அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த செஷனில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னால் மின்காந்த தூண்டல்னு சொல்லக்கூடிய புதிய பகுதியை ஆரம்பிக்க போகிறோம். அப்போ கவனிச்சுக்கோங்க, இதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்றால் பாருங்கள். ஒரு சுற்றுடன் இணையக்கூடிய காந்த பாயத்தில் ஏற்படும் மாற்றத்தின் காரணமாக அச்சுற்றில் ஒரு மின் இயக்க விசை தூண்டப்படும். இதன் பருமனை அறிய ஃபரடேயின் விதியையும் திசையை அறிவதற்கு லென்ஸின் விதியும் பயன்படுத்தப்படும். இப்போ இன்னைக்கு நாங்கள் மின்காந்த தூண்டல் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு போகிறதுக்கு முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காந்த பாய மாற்றம் என்று சொல்கிற பகுதியை கொஞ்சம் விளங்கிக் கொள்ளணும், சரியா? இப்போ காந்த பாயம்னா என்ன நான் இன்னும் சொல்லி தரல. ஆனால் காந்த பாயம்னு ஒரு கணியம், ஏதோ எக்ஸ்ன்ற ஒரு கணியம் இருக்கிற மாதிரி நினைவு வச்சுக்கோங்க. காந்த பாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு கணியம் இருக்குது. இப்போ இந்த இடத்த சொல்லிக்கிறது என்னென்னால் காந்த பாயத்தில் ஏற்படும் மாற்றம் என்ற விஷயம். அப்போ கவனிச்சுக்கோங்க, காந்த பாயம்னு சொல்லக்கூடிய கணியம் ஒன்று அதிகரிக்கலாம், அப்படி இல்லை என்றால் அந்த காந்த பாயம்னு சொல்லக்கூடிய கணியம் என்ன செய்யலாம்னா குறைவடையலாம். இது எப்படி அதிகரிச்சுது? சீராக அதிகரிச்சுச்சா? அப்படி இல்லாட்டி அதிகரிக்கிற வீதம் வந்து படிப்படியாக கூடிக்கொண்டு போணுச்சா? அப்படி இல்லாட்டி சீராக குறைஞ்சிச்சா? அப்படி இல்லைன்றால் குறைவடைகிற வீதம் படிப்படியாக அதிகரித்து கொண்டு போணுச்சா? அது எதுவுமே இன்னைக்கு பார்க்க தேவையில்ல. காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படுதான்றது மட்டும்தான், கூடுதா குறையுதா, அதாவது நிலையாக ஒரே பெருமானத்தில் இருக்காமல் ஒரு மாற்றம் வருதா என்றதுதான் இன்னைக்கு உள்ள விஷயம். அப்படி ஒரு மாற்றம் வந்தது என்று சொன்னாக்க என்ன, அந்த சுற்றுல அந்த காந்த பாயம் இணைஞ்சிருந்ததுன்னு சொன்னால் கட்டாயம் மின் இயக்க விசை ஒன்று தூண்டப்படும். அதுக்குண்டு இன்றைக்கு காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் நாளை வரைக்கும் இல்லாட்டி நாலண்டை வரைக்கும் என்னது மின் இயக்க விசை தூண்டி கொண்டிருக்காது. அது ஒரு கண நேரம் தான். எந்த நேரம் வரைக்கும் காந்த பாய மாற்றம் ஏற்படுதோ அந்த டைம் வரைக்கும் தான் என்ன செய்யும்னு சொன்னாக்க மின் இயக்க விசை தூண்டப்படும், சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய காந்த பாயம்ன்றா என்னன்றது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு முத இருக்கக்கூடிய பாடங்களான மின்புலம், ஈர்ப்பு புலத்துல எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்றால் மின்பாயம், அதே மாதிரி ஈர்ப்பு பாயம் என்ற விஷயங்கள். அப்போ ஈர்ப்பு பாயம் சிலர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, எப்படியோ மின்பாயம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ மின்பாயம்னா அங்கே என்ன சொன்னோம், என்ன ஒரு கருதப்பட்ட பரப்புக்கு செங்குத்தாக செல்லக்கூடிய என்ன மின்விசை கோடுகளோட எண்ணிக்கை, செங்குத்தாக செல்லப்படக்கூடிய மின்விசை கோடுகளோட எண்ணிக்கை. அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய காந்த பாயம்னு சொல்லக்கூடிய விஷயமும். காந்த பாயம்டா என்னன்னு சொன்னாக்க கவனிச்சுக்கோங்க, இந்த மாதிரியான ஒரு பரப்பு இருக்கிறதா கருது. இந்த மாதிரியான ஒரு பரப்பு, அதாவது ஒரு கம்பி தடம்ன்ற மாதிரி கருதுங்கிறேன். இந்த தடத்தில் என்ன செய்யுதுன்னு சொன்னாக்க இந்த தடத்தில் என்ன செய்யுதுன்றால், இப்படி இந்த தடத்துக்கு செங்குத்தான திசையில் என்ன ஒரு சீரான காந்த புலம் வைக்கிறதா கருதுங்க. இந்த அம்புக்குறியால் காட்டுறதை கொஞ்சம் கவனிக்கலாம். சீரான காந்த புலம் ஒன்று இந்த திசையில் இருக்கிறதா கருதிக்கோங்க. இப்போ இந்த சீரான காந்த புலத்தில் எப்படி என்று சொன்னாக்க, இதில் இருக்கக்கூடிய அந்த தடத்திட பரப்பளவை நான் என்ன செய்கிறேன்டால், இதில் பரப்பளவை ஏ என்று வைக்கிறேன். சரியா? ஏ என்று வைக்கிறேன். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய காந்த புலச்செறிவை நான் என்ன செய்கிறேன்டால் கேபிட்டல் பி என்று வைக்கிறேன். சரியா? அப்போ இந்த இடத்துல இது செங்குத்தாக தானே போகுது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய காந்த பாயம்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் மின் பாயம் எல்லாம் என்ன என்ன எழுத்துல குறித்தோம் என்றால் ஃபை என்ற எழுத்துல குறித்தோம். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய காந்த பாயத்தையும் நாங்கள் ஃபை என்ற எழுத்துல தான் குறிப்போம். சரியா? அப்போ ஃபை சமன் என்னென்றால் பி ஏ என்று குறிப்போம். சரியா? இப்போ இன்னொரு விஷயம் கவனிச்சுக்கோங்க. என்னென்னா இப்போ பச்சை கலரால் நான் காட்டினது என்ன, ஒரு தடம் இருக்கிறதா? சரியா? ஒரு தடம்னா என்ன, ஒரு கம்பியில் அந்த ஷேப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு வட்டம் மாதிரி, இந்த இடத்துக்கு ஒரு வட்டம் மாதிரின்னு யோசிங்க. அப்போ அடுத்து என்ன செய்கிறோண்டால் இதை பாருங்கள், பிளாக் கலரில் இதே மாதிரியான இன்னொரு தடம் என்ன செய்ததா இருக்கிறதா கருதுங்களேன். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய காந்த பாயம் என்ன செய்யும்னு சொன்னால் ரெண்டால பெருக்கிப்படும். அப்போ இந்த இடத்துல ரெண்டால பெருக்கிப்பட்டதுன்னு சொன்னாக்க நாங்கள் என்ன செய்யணும்டால் ஆ இதை என்ன செய்யணும், ரெண்டால பெருக்கணும். ஆகவே இது ரெண்டால ஏன் பெருக்கிறோம், ரெண்டு தடங்கள் இருக்கிறதால. ஆகவே நான் தடங்களோட எண்ணிக்கை என்ன செய்கிறேன்டால் கேபிட்டல் என் என்று எடுக்கிறேன். தடங்களோட எண்ணிக்கையை கேபிட்டல் என் என்று எடுக்கிறேன். ஆகவே இதில் இருக்கக்கூடிய ஃபைவ் செவன் ஒன் என்ற சமன்பாட்டால் வரும். சரியா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காந்த பாயத்தோட அலகு இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். என்னென்னா weber W B capital W simple B என்ற மாதிரி வரும். சரியா? அதே மாதிரி இதை வச்சு காந்த புலச்செறிவுக்கு என்ன ஒரு அலகு இருக்கு, என்னென்றால் வெபர் மீட்டர் மைனஸ் டூன்னு சொல்லக்கூடிய ஒரு அலகு இருக்குது. சரி, இது ஃபர்ஸ்ட் கேஸ், இதை மார்க் பண்ணிக்கோங்களேன். அடுத்து நாங்கள் என்ன செய்வோம்னா இதில் இருக்கக்கூடிய அடுத்த பகுதியை வர்ணிப்போம். அடுத்த பகுதியில் என்னென்றால் கவனிச்சுக்கோங்க.
முதல் சொன்ன மாதிரி அதே கதை தான். எப்படி என்றால் இப்போ வந்து காந்தப்புலம் வந்து எப்படி இருக்குது என்றால், நான் முதல் சொன்ன அந்த செங்குத்து என்ற சொல்ல விளங்கினவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் எனக்கு என்ன விளங்கும். சரியா? கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. என்ன இந்த திசையில் என்னது ஒரு சீரான காந்தப்புலம் இருக்கிறதா கருதுங்க. சரியா? இந்த திசையில் ஒரு சீரான காந்தப்புலம் இருந்தது என்று சொன்னாக்க இது இந்த வட்டத்தடத்துக்கு செங்குத்தொன்று இருக்குது. இந்த வட்டத்தடத்துக்கு இருக்கக்கூடிய செங்குத்தோட என்ன செய்யுதுன்றால் ஒரு தீட்டா கோணத்தை அமைக்கிறதா இருக்குது. அந்த கோணம் தீட்டா, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சரியா? அந்த வட்டத்தடத்துக்கு இருக்கக்கூடிய செங்குத்தோட தீட்டா கோணத்தை அமைக்கக்கூடியதாக இருக்குது. முதல்ல மாதிரி தான் இதில் இருக்கக்கூடிய பரப்பு ஏ, அதே மாதிரி காந்தப்புல செறிவை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா கேபிட்டல் பியால் குறிப்போம். ஆகவே இந்த இடத்துல இருக்கக்கூடிய காந்த பாயம் என்ன வளமையாக ஃபை என்ற எழுத்தால் நாங்கள் குறிப்போம். இதில் என்ன ஒரு மாற்றம் வரும்னு சொன்னாக்க, நான் முதல்ல காய்ச்ச விஷயம்தான், அதாவது அந்த தடத்துக்கு செங்குத்தாக இருக்கிறது. ஆகவே என்ன செய்வோம்னு சொன்னால் பி கொஸ்டீட்டான்னு சொல்லி செங்குத்தான திசையில் நாங்கள் என்ன துணிப்போம். இந்த செங்குத்தான திசையில் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் பிரிச்சிருக்கிறோம் இந்த திசையில். ஆகவே இந்த ஊதா கலர் ஊதா கலரில் இந்த கலரில் காட்டக்கூடியது என்ன பி என்று சொன்னாக்க இந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய திசையில் வர்றது எப்படி இருக்கும் என்றால் பி கொஸ்டீட்டாவாக இருக்கும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய இந்த காந்த பாயம் என்று சொல்றது எப்படி இருக்கும் என்று சொன்னால் B cos theta into A என்ற மாதிரி வரும். ஆகவே இதில் எண் தடங்கள் இருந்ததுன்னு சொன்னால் முத மாதிரி இன்னொரு தடம் இதுக்கு கீழே இருக்கிறதா நீங்கள் கருதினீங்கன்னு சொன்னால் இதில் ஃபைவ் செவன் எப்படி வரும் என்றால் பன் கொஸ்டீட்டா என்ற மாதிரி வரும். நான் லேசிக்கு சொல்கிறேன் பன் கொஸ்டீட்டான்னு எக்ஸாமில் போய்த்து பன்னுண்டு நீங்கள் எழுதலாமா? எப்படி எழுதினாலும் இதுதான் வரப்போகுது. சரி, இந்த விஷயத்தை நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்களா. அடுத்த பகுதி என்னன்னு சொன்னாக்க அதே மாதிரி ஒரு பரப்பு ஒரு வட்டத்தடம் கவனிச்சுக்கோங்க. இதில் என்ன இன்னும் ஒரு எண் எண்ணிக்கையான தடங்கள் இருக்கிறதா நீங்கள் கருதுங்களேன். இப்போ இதுக்கு செங்குத்து இல்லாமல் இந்த திசையில், அதாவது இதுக்கு இந்த சமாந்தரமாக இதில் இதில் வட்ட முகத்துக்கு சமாந்தரமான திசையில் பி என்று சொல்லக்கூடிய காந்தப்புலம் தொழிற்பட்டதுன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய காந்த பாயம்ன்றது எப்படியா இருக்கும்னு சொன்னால் சைஃபராக தான் இருக்கும், பூஜ்ஜியமாக இருக்கும். ஏன் என்று சொன்னால் நான் முதல்ல கதைச்சேன் அந்த விஷயத்தை நீங்கள் விளங்கி எடுங்க. அந்த பரப்புக்கு செங்குத்தாக என்ன இருக்கணும்? காந்தப்புல கோடுகள் இருக்கணும். ரெண்டாவது கேஸில் எப்படிங்கிறது அது ஒரு கோணத்தோடு இருந்தது, என்ன ஒரு டீட்டா கோணத்தில் இருந்தது சரிஞ்சு. ஆகவே அதை நாங்கள் என்ன செய்யோம், விசை பிரிப்பு செய்கிற மாதிரி காவிகளோட பிரிப்பு செஞ்சு எடுத்தோம். ஏன்டா காந்தப்புல செறிவும் ஒரு காவி கணியம் தானே. ஆனால் இந்த இடத்துல அப்படி பிரிக்காது. ஏன்டால் நீங்கள் தொண்ணூறு பாகையில் பிரிச்சிங்க என்றால் பூஜ்ஜியம் ஆயிரும். ஏன் கொஸ் தொண்ணூறு எப்படி வரும்? பூஜ்ஜியமாக இருக்கும். சரியா? இப்போ இந்த காந்த பாயம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் விளங்கி எடுத்திருப்பீங்க. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த செஷனில் என்ன செய்வோம் என்றால் லென்ஸ்ட விதி, அதே மாதிரி ஃபரடேட விதி, அதே மாதிரி லென்ஸ்ட விதியை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா லென்ஸ்ட விதி எந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுன்ற விஷயத்தையும், இது இல்லாமல் ஃபரடேட விதிக்குரிய சமன்பாட்டையும் அந்த சமன்பாட்டோட மாற்று வடிவங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த செஷனில் என்ன செய்வோம் என்றால் கதைப்போம்.